சிபி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன காரணம்னு தெரில, வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பிடிக்குமோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இங்கே ஜனாமா போயிட்டு தமிழரசிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் மொத்த குடும்பமும் இனிமேல் எங்கள் வீட்டில் தான் இருக்கணும், இனிமேல் வந்து இங்கே நீ கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா ஜனா, இதெல்லாம் வந்து சரியாக வராது, நான் ஏதோ உங்ககிட்ட சம்பளத்துக்காக வேலை பார்க்குறேன் அப்படின்னா இனிமேல் அதெல்லாம் பற்றி பேசக்கூடாது, நீ என் குடும்பத்தில் ஒருத்தி, உன் குடும்பம் என் குடும்பம் ரெண்டும் வேறு வேறு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டெம்போவில் வந்து பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டில் உள்ள எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கரெக்டாக மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு ஜெகதாம்பாள் வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் கணேசனும் மீனாலேருந்து மொத்த வர்ஷினி மொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆகிடுறாங்கன்னே சொன்னேன். என்னமோ அவ்வளோ விரட்டிடலான்னு பார்த்தா நீ சொன்னதுக்கும் இங்கே மொத்த குடும்பத்தையும் அவங்க அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியலை. அத்தை சிரிச்சுக்கிட்டே போனாங்களா, கடைசியில் இப்படி நடந்து போச்சே அப்படின்னப்ப சரி விடு, இதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசவே முடியாது, மேற்கொண்டு பேசினேன்னா அவங்க ஊரில் உள்ள எல்லாரையுமே அழைச்சிட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே கரெக்டாக ஜெகதாம்பாள் வந்து என்ன தமிழ் வீடெல்லாம் வந்து நல்லா இருக்கா, உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப இதோ இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவாக நடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்க வந்து இந்த பக்கம் சரி உட்காருங்கம்மா, உங்களுக்கு நான் சமைச்சு ரெடி பண்ணி தரேன், நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க, எங்களுக்காக இவ்வளோ விஷயம் செய்கிறீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு ஏதாவது செய்யலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப இவ்வளோ தானே விஷயம், சரி எனக்கு சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக கிச்சனுக்கு போகிறாங்க. போனால் பார்த்தா தமிழரசி புத்திசாலித்தனமாக யாருக்கும் தெரியாமல் அவங்க அம்மாவையே வந்து இங்கே வீட்டில் அழைச்சிட்டு வந்து கரெக்டாக ஜெகதாம்பாள் வீட்டில் வந்து தங்க வச்சுருக்காங்க. இந்த ட்விஸ்ட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்கல, செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அம்மா தமிழரசி வந்து கேட்குறாங்க, இங்கே ஜெகதாம்பாள் வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க, நீ வந்து ஆசையாக சமைப்பல்ல எப்போதும் போல், அது சமைச்சு கொடு, உன்னோட ஃபேவரேட்டு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அம்மாவுக்கு 20 வருஷம் கழித்து மறுபடியும் தன்னோட கையால் வந்து சமைச்சு கொடுக்குறத நினச்சி இந்த பக்கம் சந்தோஷம் தாங்க முடியாமல் சமயக்கட்டில் ஜெகதாம்பாள் வீட்டிலேயே வந்து அட்டகாசமாக சமைச்சு இந்த பக்கம் கொடுக்குறாங்க. உடனே இங்கே என்ன தமிழோட அம்மாவாக நடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்க கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் ஜெகதாம்பாளுக்கு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னே என்ன இது, என்னோட கைப்பக்கம் அப்படியே உன் அம்மாவுக்கு இருக்குது, என்னால் நம்பவே முடியல, இப்படி என்னோட கைப்பக்கம் வந்து வேறு யாருக்கும் வராதே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமிழோட அம்மா வந்து ஏம்மா நீ எனக்காக வந்து சொல்லி கொடுத்தது தானே, அப்போ நான் உன்னை போல தானேம்மா சமைப்பேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா சமைச்சதை வந்து எப்படியோ பாட்டியை வந்து சாப்பிட வச்சாச்சு, சரி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்றப்ப ரொம்ப நாள் கழித்து நல்லா இருக்கு, சரி உங்கள் அம்மாவை வந்து வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்க வராங்க. வந்துட்டு உண்மையிலே சொல்கிறேம்மா, எப்படி வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு என்னோட கைப்பக்கம் வந்துச்சுன்னு எனக்கு சுத்தமாக வந்து இன்னும் புரியாத புதிராகவே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இதில் என்னம்மா இருக்குது, தமிழ் வந்து உங்கள் சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்றாங்கல்ல, சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் சமைச்சது எல்லாம் எனக்கும் கொடுத்தா, அதை சாப்பிட்டு பார்த்ததுலேருந்து வந்து சரி நம்ம முயற்சி பண்ணுவோன்னு சொன்னால் ஏதோ இந்த தடவை அதிர்ஷ்டவசமாக நீங்கள் எனக்கு உங்கள் கைப்பக்கம் வந்துருச்சு, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க.
சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெகதாம்பாள் வந்து நீங்கள் வீட்டில் உங்களுக்கு ஏதாவது அது குறை இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணாலும். தமிழ் வந்து கேட்க வந்து சங்கடப்படுவா, ஆனால் நீங்கள் யாரும் கேட்கக்கூடாது. இசைவாணி உனக்காக தான் சொல்கிறேன், இது வந்து உன்னுடைய வீடு மாதிரி, உன் இஷ்டத்துக்கு வந்து நீ என்ன வேணாலும் எதை வேணாலும் எடுத்து பொம்மை வேணும்னாலும் எது கேட்டாலும் நான் வாங்கி தருவேன், எடுத்து விளாடலாம் சரியா அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இசைவாணி க்யூட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே மேலே வந்து மாடியில் வந்து இந்த பக்கம் ரூமில் போய் வந்து தங்குறாங்க. தமிழ் வந்து அவங்க அம்மா கையை பிடிச்சிட்டு என்ன ஆச்சுமா, ஏம்மா இவ்வளோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இல்லை என் அம்மாவுக்கு வந்து இத்தனை வருஷம் கழித்து என் கையால் வந்து சாப்பாடு கொடுத்ததை நினச்ச போது நான் கொடுத்ததை சாப்பிட்டு பார்த்துட்டு சந்தோஷப்பட்டாங்க பார்த்தியா, அதை பார்க்க வந்து எனக்கு வார்த்தையால் வந்து என்ன சொல்கிறேன்னே தெரியல அப்படின்னு எமோஷ்னலாக ஆகுறாங்க. சரி சரி இதெல்லாம் இருக்கட்டும் அம்மா, ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீ இந்த வீட்டில் வந்து யார் கண்ணுலேயும் வந்து தெரியக்கூடாது, அப்படி மட்டும் தெரிஞ்சிருச்சு நான் நம்ம எல்லாம் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு தான் சொல்கிறேன் எதுக்கு இந்த விஷப்பரிச்சை அப்படின்னு. அதுக்கு தான் நானே வந்து இப்படி போயிடலாம் வெளியில் போயிடலான்னு இங்கே வரலன்னு சொன்னால் நீ மாட்டுக்கும் இது வீட்டுக்கு வந்து இங்கே அழைச்சிட்டு வந்துட்ட அப்படிங்கிறப்ப, ஏம்மா கூட தள்ளி தள்ளி போனால் எதுவும் சரியாக வராதுமா, நீ வந்து நினச்சி பார்த்துருக்கியா 20 வருஷத்தில் உன் அம்மாவுக்கு வந்து சமைச்சு கொடுப்ப, அவங்க வீட்லேயே வந்து மறுபடியும் தங்குவ அப்படின்னு. நீ இருந்தால் உன் அண்ணனோட வந்து பாதுகாப்புக்கும் இருக்கும், அதே சமயம் அவர்கிட்ட நீ பேச பேச வந்து அவருக்குள்ளே வந்து ஒரு மாற்றம் வந்து அவர் மறுபடியும் பழையபடி சிபியோட அப்பா வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, அந்த சந்தர்ப்பத்தை நம்ம ஏன் வந்து தவற விடணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் போய் அண்ணனை பார்க்கணும், அவசரப்படாத, நான் சொல்கிறப்ப உன்னை அழைச்சிட்டு போகிறேன்ட்டு இந்த பக்கம் தமிழ் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.